வணக்கம். வேப்பனப்பள்ளி பகுதியில் கடும் பனிப்பொழிவு காரணமாக சம்பங்கி பூக்கள் விளைச்சல் பாதிப்பு. விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் கவலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி சுற்றுவட்டார பகுதியில் ஆண்டுதோறும் செண்டுமல்லி, மல்லி, முல்லை, ரோஜா, சாமந்தி உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் இருந்து பூக்கள் அறுவடை செய்யப்பட்டு தமிழகத்தில் ஓசூர், சென்னை, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு சம்பங்கி பூக்கள் விளைச்சலில் விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டி வந்தனர். இதனால் வேப்பனப்பள்ளி அடுத்த கத்திரிப்பள்ளி கிராமத்தில் சாம்பங்கி பூக்கள் விளைச்சல் செய்யப்பட்டு வருகிறது. கடந்த மாதம் ஒரு கிலோ சம்பங்கி 150 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் வேப்பனப்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த ஒரு மாதமாக கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. இதனால் சம்பங்கி பூக்கள் விளைச்சல் பாதிக்கப்பட்டு பூக்களின் தரம் குறைந்துள்ளது. இதனால் தற்போது பூக்களின் விலை கிடுகிடுவென சரிந்து ஒரு கிலோ 60 ரூபாய் முதல் 120 ரூபாய் வரை மட்டுமே விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் சம்பங்கி பூக்களின் விலை சரிவால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். மேலும் பூக்கள் தரம் குறைவாக உள்ளதால் வெளி மாவட்டங்களுக்கும் ஏற்றுமதி குறைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் இது மாதிரியான கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.